வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முட்டை விலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். வெள்ளத்தின் பின் ஏற்பட்ட ஆபத்து, சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. 4.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு வழங்க ஐநா முடிவு. பெண்கள் உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா, புடவை கடை உரிமையாளர் கைது. இலங்கை மக்களுக்கு கிடைக்கப் போகும் கொடுப்பனவு வெளியான விவரம். மீண்டும் புயல், இலங்கையில் கொட்டி தீர்க்கப் போகும் பலத்த மழை. நாடளாவிய ரீதியில் தற்போது முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பல கோழிகள் உயிரிழந்துள்ளதுடன் முட்டைகள் அழிவடைந்துள்ளன. இதனால் சந்தையில் முட்டையொன்றின் விலை 40 முதல் 50 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதற்கு முன்னர் முட்டையொன்றின் விலை 25 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. எதிர்வரும் காலங்களில் முட்டையொன்றின் விலை 70 ரூபாவாக அதிகரிக்கலாம் என அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளவர்களிடையே கண் வெண்படல நோய் பரவ வாய்ப்புள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தொற்று வேகமாக பரவி வருவதாகவும் பல மாவட்டங்களில் தற்போது பாதிப்பு அதிகரித்து வருவதாகவும் சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றனர். பாடசாலை மாணவர்கள் உட்பட பலருக்கு அறிகுறிகள் காணப்பட்டுள்ளதாகவும் ஆரம்ப அறிகுறிகளை கவனித்து பரவுவதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொண்டு சுகாதார அதிகாரிகள் விழிப்புணர்வு திட்டங்களை தொடங்கியுள்ளனர். அத்துடன் கண்கள் சிவத்தல், வீக்கம் மற்றும் அரிப்பு போன்ற அறிகுறிகள் கவனிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கை கண் தொடர்பு, இருமல் அல்லது தும்மல் மூலம் பரவும் மற்றும் தனிப்பட்ட பொருட்களை பகிர்வதன் மூலம் இந்த நோய் பரவக்கூடும். எனவே அடிக்கடி கை கழுவுதல், கண்களை தேய்ப்பதை தவிர்த்தல் மற்றும் தனிப்பட்ட பொருட்களை பகிர்வதை தவிர்ப்பது போன்ற தடுப்பு நடவடிக்கைகளை சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். சமீபத்திய தீவிர வானிலை பேரழிவை தொடர்ந்து மீட்பு மற்றும் மறுகட்டமைப்புக்கு ஐக்கிய நாடுகள் சபையிடமிருந்து இலங்கைக்கு முழு ஆதரவு கிடைக்கும் என்று இலங்கைக்கான ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் அன்ட்ரூ தெரிவித்துள்ளார். வெளியுறவு அமைச்சர் விஜித ஹெரத்துடனான சந்திப்பின் போதே அவர் இந்த உறுதிமொழியை அளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உடனடி நிவாரணத்தை ஆதரிப்பதற்காக ஐநா தனது அவசரகால மீட்பு நிதியத்தின் கீழ் முதற்கட்டமாக 4.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க முடிவு செய்துள்ளதாக அன்ட்ரூ கூறியுள்ளார். கூட்டத்தின் போது இந்த தொகை அமைச்சர் ஹெரத்திடம் அடையாளமாக ஒப்படைக்கப்பட்டது. உணவு பாதுகாப்பு, வீட்டு வசதி, குடிநீர், கல்வி, சுகாதாரம், விவசாயம் மற்றும் மீன்பிடித்துறைகளில் நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவி கவனம் செலுத்தும் என ஐநா தெரிவித்துள்ளது.
தேவைகள் குறித்து விரிவான மதிப்பீட்டை மேற்கொள்வதற்காக ஐநா மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகத்திலிருந்து 5 பேர் கொண்ட குழு ஏற்கனவே இலங்கைக்கு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தொடர்புடைய அனைத்து ஒருங்கிணைப்புகளுக்காகவும் இலங்கையின் பேரிடர் மேலாண்மை மையத்துடன் நெருக்கமாக பணியாற்ற ஐநா எதிர்பார்த்துள்ளது. இந்த பேரிடர் நாட்டின் மக்கள் தொகை, பொருளாதாரம், விவசாயத்துறை மற்றும் அத்தியாவசிய உள்கட்டமைப்பை கடுமையாக பாதித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அமைச்சர் ஹெரத் தேசிய மீட்பு முயற்சிகளுக்கு சர்வதேச ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இலங்கையின் மறுகட்டமைப்பின் திட்டத்திற்கு பங்களிக்கும் சர்வதேச பங்காளிகள் ஆதரவை எளிதாக்குவதற்காக நியூயார்க் மற்றும் ஜெனீவாவில் உள்ள அதன் அலுவலகங்களுடன் ஐநா தொடர்ந்து பணியாற்றும் என்றும் வதிவிட பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். தலவது கொடையில் உள்ள ஒரு துணிக்கடையின் உரிமையாளரை பெண்கள் உடை மாற்றும் அறைக்குள் கேமரா மறைத்து வைத்து பெண்கள் உடை மாற்றுவதை பதிவு செய்த புடவைக்கடை உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. தலங்கம காவல்துறையின் தகவலின்படி கடையின் உடை மாற்றும் அறைக்குள் மறைத்து வைக்கப்பட்ட கேமராவை அதிகாரிகள் கண்டுபிடித்ததை அடுத்து புடவைக்கடை உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு சொந்தமான ஒரு கைபேசி ஆய்வு செய்யப்பட்டது. அதில் அறைக்குள் பதிவு செய்யப்பட்ட 201 காணொலிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பெண்கள், இளம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆடை மாற்றும் காணொலிகள் மற்றும் ஒரு வீட்டில் குளியலறையில் ஒரு பெண் குளிக்கும் தனி காணொலி ஆகியவை காட்சிகளில் உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காணொலிகள் இணையத்தில் பதிவேற்றப்பட்டதா அல்லது உள்ளூர் அல்லது வெளிநாட்டு வலைதளங்களுக்கு விற்கப்பட்டதா என்பதை புலனாய்வாளர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் விசாரணைகளுக்காக கேமரா மற்றும் கைபேசி பறிமுதல் செய்யப்பட்டது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான கொடுப்பனவு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை பெறுவதற்காக திறைசேரியிலிருந்து ரூபாய் 15,000 உதவித்தொகை வழங்கவும் மேலதிக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ரூபாய் 10,000 உதவித்தொகை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நிவாரணம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏற்கனவே ரூபாய் 6,000 உதவித்தொகை வழங்கி வருகின்றோம் என்றும் இது இந்த கொடுப்பனவை பாதிக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வீடுகளையும் வாழ்வாதாரத்தையும் இழந்த குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்குரிய கொடுப்பனவாக 2 உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்களுக்கு 25,000 ரூபாய் வரையிலும், 2க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்களுக்கு 50,000 ரூபாய் வரையிலும் 3 மாதங்களுக்கு வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
அடுத்த சில நாட்களில் இலங்கைக்கு, குறிப்பாக கொழும்புக்கு பலத்த மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் மேகமூட்டம் இந்த வாரம் புயலாக உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வாளரான லூஜிஸ் லியர் தெரிவித்துள்ளார். புயல் படிப்படியாக மேற்கு நோக்கி நகரப்போகிறது. இது புயலாக மாறினாலும் இல்லாவிட்டாலும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் இலங்கையின் சில பகுதிகளில் தீவிர மழை பெய்யும் என்றும் அவர் கூறியுள்ளார். மழைக்கால வானிலை இலங்கையை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் அவ்வப்போது நாட்டில் சில நிலையற்ற கனமழை பெய்யும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் விடுமுறை வழங்கப்பட்ட பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் திகதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சில் நடைபெற்ற கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. தேசிய பாடசாலை அதிபர்கள், கல்வி நிர்வாக அதிகாரிகள், அமைச்சின் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தின் போது பின்வரும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அதன்படி அனைத்து தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளும் டிசம்பர் 16ஆம் தேதி அன்று திறக்கப்பட வேண்டும். அன்று திறக்க முடியாத பாடசாலைகளுக்கான தொடக்க நாளை நிர்ணயிக்கும் அதிகாரம் பாடசாலை அதிபர்களுக்கும் மாகாண வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் வழங்கப்படும். டிசம்பர் 16 அன்று ஆரம்பிக்கப்படும் பாடசாலைகளுக்கு வருட இறுதி விடுமுறை டிசம்பர் 23 முதல் வழங்கப்படும். டிசம்பர் 16 முதல் 22 வரையான காலப்பகுதியில் பாடசாலை சுத்தம், பராமரிப்பு, மீளமைப்பு பணிகள், வெள்ளப்பேரழிவால் பாதிக்கப்பட்ட மாணவர்களை அடையாளம் காணல், அவர்களுக்கு தேவையான மனநலம் மற்றும் பிற நலத்திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்தல் அல்லது சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு பரிந்துரை செய்தல் இவற்றை மேற்கொள்ள வேண்டும். அனைத்து பாடசாலைகளுக்கும் 2026 கல்வியாண்டு ஜனவரி 1 அன்று தொடங்கப்படும். கல்வியாண்டு தொடங்கியவுடன் 2025 சாதனதர பரீட்சையை தோற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் தவணை பரீட்சை நடாத்தப்படும். பின்னர் வகுப்புகளுக்கான தவணை பரீட்சைகளை நடாத்த வேண்டுமா என்பதற்கான முடிவு அதிபர் மற்றும் கல்வி அதிகாரிகளுக்கு ஒப்படைக்கப்படுகிறது. பரீட்சை நடத்தப்பட்டாலோ இல்லையோ அனைத்து மாணவர்களும் அடுத்த வகுப்பிற்கு தகுதி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். பரீட்சை திணைக்களத்துடன் ஆலோசித்து 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர மீதமுள்ள பாட பரீட்சைகளுக்கான கால அட்டவணையை அடிப்படையாக கொண்டு 2026 கல்வியாண்டு ஆரம்பிக்கும் நாள் மற்றும் வருடாந்த கால அட்டவணையின் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.